இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 6 மந்த்ஸ், இன்னிலிருந்து 6 மந்த்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஃபேர்லி டன் வெல். ஒரு 8 to 10% return கொடுத்துருக்கு.
ஓகே.
22,000லேருந்து ஆரம்பித்து ஒரு 24,600 வரைக்கும் போயிருக்கு. இப்போ இல்லை, லாஸ்ட் இயர்லேருந்து இதை தான் சொல்கிறோம். வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்குது. இந்தியன் வேல்யூவேஷன் கம்மியாகுமானா கம்மியாகாது, இது இப்படியே தான் இருக்க போகிறது.
ம்.
ஸோ அதுக்காக வாங்காமல் இருக்க முடியாதுன்னா இருக்கணும்னா இருக்கவும் முடியாது. So Indian equity market going to grow. இதே ஏர்னிங்ஸ் வந்து 2 டைம்ஸ் 3 டைம்ஸாக போகும்போது உங்களுக்கு இந்த ஷேரோட வேல்யூ 120 ரூபாங்கிறது 200 ரூபாய்க்கு போகும். கோல்டு அப்சர்வேஷன்னா இப்போ ஆல்மோஸ்ட் 9500 வந்தாச்சு. நம்ம 24 இந்த ஆபரண தங்க விலை அப்படின்னு. Equity and gold are inversely proportional. இப்போ இந்த சமயத்தில் தான் அந்த ஈக்விட்டி அண்ட் கோல்டு ரெண்டும் ஒரே மாதிரி.
ம்.
ஸ்டாக் மார்க்கெட்லேயும் ஒரே டயத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது.
Okay okay.
நீங்கள் 10 லட்ச ரூபா வச்சுருந்தீங்கன்னா முன்னாடி ஒரு 20% இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. திருப்பி இப்போ மார்க்கெட் மேலே போல் திருப்பி ஒரு 15% இன்வெஸ்ட் பண்ணலாம். வெயிட் அண்ட் see தான்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு வீக்லி வீக்லி நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வாரத்துல மார்க்கெட்ல பெரிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸோ இல்லை ஃபிளக்சுவேஷன்ஸோ பார்க்க முடியல. ஓவராலா மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு சார்?
நம்ம வீக்லி வீக்லி நம்ம ஒரு ரிவ்யூ பண்ணுறோம், இந்த வாரத்தில் மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நமக்கு ஜான் டு ஜூன் முடிஞ்சிருச்சு. It's almost July முடிஞ்சு இப்போ ஆகஸ்ட் 15 அந்த மாதிரி டயத்தில் இருக்கும். Almost 7 months is over for the calendar year. Financial இயர்னு start பண்ணோம்னா நமக்கு ஏப்ரலில் ஆரம்பித்து இப்போ now we are almost going to complete 6 months. September 30 முடிஞ்சதுன்னா நமக்கு 6 மந்த்ஸ் முடிஞ்சிடும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 6 மந்த்ஸ், இன்னிலிருந்து 6 மந்த்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஃபேர்லி டன் வெல். ஒரு 8 to 10% return கொடுத்துருக்கு.
ஓகே.
22,000லேருந்து ஆரம்பித்து ஒரு 24,600 வரைக்கும் போயிருக்கு. ஆல் டைம் ஹைன்னு பார்த்தீங்கன்னா 26,200, அதை இன்னும் கிராஸ் பண்ணலை. நம்மளுடைய ப்ரெடிக்ஷன் வந்து இந்த வருஷத்தில், அதாவது டிசம்பர் 26க்குள்ளே, சாரி டிசம்பர் 25க்குள்ளே அந்த 26,200ங்கிறத கிராஸ் பண்ணுங்கிறது தான் நம்மளுடைய view point.
ம்.
And positive returns 27,000 ரேஞ்சில் க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. இந்த மார்க்கெட் 25,500 வந்துட்டு இப்போ ஒரு கன்சால்டேட் ஆயிருக்கு. இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 பாயிண்ட்ஸ் அப்பில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஒன் வீக் ஃபுல்லாக பார்த்தோன்னா 24,400லேருந்து 24,600ல் வந்திருக்கு. ஏன் மார்க்கெட் வந்து பெரிய அளவில் மூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கு வேரியஸ் ரீசன்ஸ் இருக்குது. மேஜர் ரீசன்ஸ் வந்து என்னென்னா, இந்த ட்ரம்ப்போட டேரிஃபை, அதோட இம்பேக்ட் எப்படி இருக்கும், அதே மாதிரி ஃபஸ்ட் குவார்ட்டரோட ரிசல்ட்ஸு, இதெல்லாம் தான் வந்து மேஜர் ரீசன்ஸ் இருக்குது. பட் என்னென்னா இதுதான் ப்ராப்ளமா, இது வந்து இப்படியே போகுமா அப்படின்னா அப்படி கிடையாது. நம்ம சொன்ன மாதிரி தான் it is going to be positive and second ஹாஃபில் பாசிட்டிவாக இருக்குங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக நம்ம ரொம்ப இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம். 2 குவார்ட்டர் 3 குவார்ட்டர் முன்னாடியே சொல்லியிருக்கோம். அதே மாதிரி 2-3 ரேட் கட்ஸும் ஆயிருக்கு. பிஃபோர் டிசம்பருக்குள்ளே இன்னொரு தடவை கூட ரேட் கட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. It's a time to invest. இந்த மாதிரி ஒரு கன்சால்டேஷன் ஃபேஸ்லாம் வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கணும். ஷார்ட் டேர்ம் ட்ரேடரை பற்றி சொல்லலை, லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ், டெரிவேட்டிவ்ஸ் ட்ரேடர்ஸோ இல்லை வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டரை பற்றி நம்ம இந்த மாதிரி வாலட்டாலிட்டி இல்லாத ஒரு நியூட்ரலாக இருந்ததுன்னா ஆப்ஷன் ட்ரேடர்லாம் லாஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
வாலட்டாலிட்டி இருந்தால் தான் ட்ரேடர்ஸ் வந்து பணம் பண்ண முடியும். இது மேலேயும் போகாமல் கீழேயும் போகாமல் ஒரு 200 பாயிண்ட் ஃப்ளாட்டிஷாக டெய்லி ஒரு 30 பாயிண்ட் அப், 20 பாயிண்ட் டவுன் அப்படி க்ளோஸ் ஆச்சுன்னா ட்ரேடர்ஸ் வந்து பணம் பண்ண முடியாது. பட் இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் it's a time to buy.
Market ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒரு 30 பாயிண்ட் அப்ல போனா அடுத்து ஒரு 20 பாயிண்ட் டவுன்ல வருது. ஸோ இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல இப்போ மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் என்னவா இருக்கு சார்?
வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ஓகே.
நீங்கள் இப்போ இல்லை, லாஸ்ட் இயர்லேருந்து இதை தான் சொல்கிறோம், வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்குது. இந்தியன் வேல்யூவேஷன் கம்மியாகுமானா கம்மியாகாது, இது இப்படியே தான் இருக்க போகிறது. ஸோ அதுக்காக வாங்காமல் இருக்க முடியாதுன்னா இருக்கணும்னா இருக்கவும் முடியாது. So Indian equity market going to grow is not based on the valuation. இந்த ஹையர் வேல்யூவேஷன்லேயே தான் இருக்குது நமக்கு. இப்போன்னு இல்லை, லாஸ்ட்டு 3-5 இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா பீரியடில் தான் வேல்யூவேஷன் கொஞ்சம் கூட கம்பேரபிளாக இருந்தது. ஆஃப்டர் கொரோனா வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ஓகே.
இது கண்டினியூ டு பி there. நம்ம எப்படி பார்க்குறோன்னா down the line 5 years later எப்படி இருக்கும், 10 இயர்ஸ் லேட்டர் எப்படி இருக்கும், இந்தியாவோட க்ரோத் ஸ்டோரி எப்படி இருக்கும், கரண்ட் பாலிசி டிசிஷன்ஸ் எவ்வளோ தூரம் இம்பேக்ட் பண்ணும், இதெல்லாம் தான் நம்ம பார்க்குறோம்.
மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் வந்து ஹையா இருக்குன்னு சொல்றீங்க. எதை பொறுத்து இந்த வேல்யூவேஷனை நம்ம டிசைட் பண்றோம் சார்? ஏன்னா மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹைல இருந்து ஒரு 1000 1500 பாயிண்ட்ஸ் வரைக்குமே கம்மியா தான் இருந்துட்டு இருக்கு. ஆனாலும் இது ஹை வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்றோம்னா என்னென்ன ஃபேக்டர்ஸ் இதை டிசைட் பண்ணுது?
இல்லை, வேல்யூவேஷன்னாலே ஃபினான்ஷியல்ஸ் தான்.
ஓகே.
நமக்கு ஏர்னிங் பர் ஷேர் வந்து எப்படி இருக்குது, ப்ரைஸ் டு ஏர்னிங் எப்படி இருக்குது, அதுக்கான ப்ரைஸ் வந்து நம்ம கொடுக்குறோமா அப்படின்ட்டு நம்முடைய ஏர்னிங்ஸுக்கும் ப்ரைஸ்க்கும் ஒரு கம்பேர் பண்ணுறோம். இந்த ஏர்னிங்ஸ்க்கு இவ்வளோ தான் ப்ரைஸ் கொடுக்கலாங்கிறது தான் வேல்யூவேஷனு. இந்த ஏர்னிங்ஸ்க்கு நம்ம 100 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல 130 ரூபா கொடுத்துட்ருக்கோம், இல்லை 120 ரூபா கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ஸோ 100 ரூபா கொடுத்து வாங்க வேண்டிய பொருளை 120 ரூபா வாங்குகிறோம். நம்ம ஏன் இது இந்த லெவல்லையும் வாங்கலாம் அப்படின்னா, டவுன் the line 3 years கழிச்சு இதே ஏர்னிங்ஸ் வந்து 2 டைம்ஸ் 3 டைம்ஸாக போகும்போது உங்களுக்கு இந்த ஷேரோட வேல்யூ 120 ரூபாங்கிறது 200 ரூபாய்க்கு போகும். ஏன்னா ஏர்னிங்ஸ் வந்து க்ரோ தான் ஆக போகிறது. ஏர்னிங்ஸ் வந்து கம்மி ஆச்சுன்னா தான் ப்ராப்ளம். அதனால தான் மார்க்கெட் கரெக்ட் ஆச்சு லாஸ்ட் இயர்லாம்.
ஓகே.
ஏர்னிங்ஸ் எப்பெல்லாம் இந்த லெவல்லேருந்து கம்மியாகும் அப்படின்னா மார்க்கெட் செம்மையாக அடி வாங்கிடும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. ஏர்னிங்ஸ் லெவல் வந்து கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறது. இயர் ஆன் இயர் க்ரோத் வந்து எனக்கு 10% 15% சிஏஜிஆரில் இருக்குன்னு சொன்னால் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே. மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பேசிட்டோம். இன்னொரு பக்கம் கோல்டும் நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம். கோல்டோட பெர்ஃபார்மன்ஸ்லயும் பெருசா டிஃபரன்சஸ் எதுவும் பார்க்க முடியல. ஆனா இப்போ கோல்டோட ஒரு அப்சர்வேஷன்ஸ் என்னவா இருக்கு சார்?
கோல்டு அப்சர்வேஷன்னா இப்போ ஆல்மோஸ்ட் 9500 வந்தாச்சு. நம்ம 24 இந்த ஆபரண தங்க விலை அப்படின்னு சொல்கிறது. அது 10,000 டச் பண்ணுமானா டச் பண்ணும். பட் ஷார்ட் டேர்மில் பண்ணுமாங்கிறது யாராலுமே சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ ஓவரால் அந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்ருக்கு.
இஸ்ரேலாக இருக்கட்டும், ரஷ்யா உக்ரைனாக இருக்கட்டும், நேற்று கூட டைலாக் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி பொலிட்டிக்கல் டென்ஷன் கம்மியாகும்போது கோல்டு ப்ரைஸ் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம லாஸ்ட் ஒன் மந்த்தாகவே சொல்கிறோம், யாரெல்லாம் 6-7 தௌசண்டில் வாங்கிறவங்களாம் ப்ராஃபிட் புக் பண்ணால் பண்ணிக்கலாம். இந்த லெவலில் என்ட்ரி பண்ணுறதுங்கிறது it's not advisable for short term பீரியடுக்கு.
Okay.
நான் ஒன் இயருக்கு நான் gold investment பண்ணுறேன், 2 இயர்ஸ்க்கு gold investment பண்ணுறேன்னா பெரிய ரிட்டர்ன்ஸ் வராது. நீங்கள் லாஸ்ட் 6 மந்த்ஸ் ரிட்டர்ன் எடுத்து பார்த்தாலே கோல்டில் பெரிய ரிட்டர்ன் இருக்காது. அந்த 9,000 to 9,500 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. There may be a possibility gold price கூட ஒரு கரெக்ஷன் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஒரு ரன் அப் ஆயிருக்கு, ஒரு 30% ரன் அப் ஆயிருக்கு. அதில் ஒரு 10% கூட கரெக்டாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 9,500ங்கிறது திருப்பி 8,700, 8,800 அந்த மாதிரி வரதுக்கு கூட சான்சஸ் are there.
இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ கோல்டில் இன்வெஸ்ட் பண்றதுக்கான டைமா, இல்லை அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி கேஷை கையில் வச்சுக்கிறது பெட்டரா இருக்குமா?
இன்வெஸ்ட்மெண்ட் பர்சே வந்து கேஷை வச்சுக்கலாம்.
ஓகே.
கோல்டில் வந்து இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ஷார்ட் டேர்ம் பீரியடில் ஒரு பெரிய அளவில் ரிட்டர்ன்ஸ் வராது. முன்னாடி எனக்கு டிசம்பரில் இன்வெஸ்ட் பண்ணினேன், ஜனவரியில் இன்வெஸ்ட் பண்ணேன், 7,000 ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணேன், இப்போ 30% ரிட்டர்ன் இருக்குன்னா அதே ரிட்டர்ன்ஸ் திருப்பி வராது. திருப்பி 9,500லேருந்து 12,000லாம் போக போகிறது கிடையாது. போகும், but it goes slowly.
Okay.
So 5-10% தான் அப்ரிசியேஷன் இருக்கும். ஸோ அதனால் இந்த லெவலில் கோல்டில் வாங்குறதுங்கிறது it's not advisable unless until உலக அளவில் வேறு ஏதாவது பெரிய விஷயங்கள் நடந்தாலே ஒழிய.
ஓகே. இப்போ ரஷ்யா உக்ரைன் கூட சீஸ் ஃபயருக்கான பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி போரெல்லாம் கொஞ்சம் கன்சால்டேட் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா சால்வ் ஆகுது அப்படின்னா அப்போ கோல்டோட பிரைஸ் குறையறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்றோம்.
டெஃபினட்டாக சான்ஸ் இருக்குது.
ஆனா அந்த டைம்ல மார்க்கெட் எப்படி சார் பெர்ஃபார்ம் பண்ணும்?
நல்லா பார்க்கும்.
Okay.
Equity and gold are inversely proportional.
Okay.
இப்போ இந்த சமயத்தில் தான் அந்த ஈக்விட்டி அண்ட் கோல்டு ரெண்டும் ஒரே மாதிரி போச்சு. பட் நார்மலாக வந்து ஈக்விட்டி நல்லா பண்ணுச்சுன்னா கோல்டு போகாது.
Okay.
That is where the basic understanding. Sometimes வந்து அது ஒரு எக்ஸப்ஷன்ஸ் இருக்கும். பட் ஈக்விட்டி மார்க்கெட் வந்து கோயிங் டு கோ அப் தான்.
ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த மாதிரி வொலட்டைலான டைம்ல லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கும் இது கொஞ்சம் ரிஸ்கான டைம் இல்லையா சார்? ஏன்னா மார்க்கெட் சில டைம் அப்ல இருக்கு, சில டைம் டவுன்ல இருக்கு. ஸோ இப்போ அவங்க உள்ள வரது கரெக்டா இருக்குமா?
இல்லை, நம்ம இப்போ வர்றது கரெக்டாக இருக்குமா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கலாமா அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த எஸ்டிபின்னு ஒன்று சொல்கிறோம் மியூச்சுவல் ஃபண்டில், சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான், இல்லாட்டினா எஸ்ஐபியில் வாங்க அப்படின்ட்டு.
ஓகே.
ஸ்டாக் மார்க்கெட்லேயும் ஒரே டயத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது.
ஓகே. ஓகே.
நீங்கள் 10 லட்ச ரூபா வச்சுருந்தீங்கன்னா முன்னாடி ஒரு 20% இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. திருப்பி இப்போ மார்க்கெட் மேலே போகல, திருப்பி ஒரு 15% இன்வெஸ்ட் பண்ணலாம். வெயிட் அண்ட் சீ தான்.
ஓகே.
ஸோ ஒரே டயத்தில் ஒன் லம்சமாக போடுறது வந்து அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி ஸ்டாக் செலெக்ஷனே வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது. மிட் கேப் நல்லா போகுமா, லார்ஜ் கேப் நல்லா போகுமா, ஸ்மால் கேப் நல்லா போகுமா, அந்த மாதிரி ஸ்டாக் செலெக்ஷன் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. எந்தெந்த செக்டர் எப்படி எப்படி போகுங்கிறது தெரியாது. ஸோ அதுவும் வந்து ஒரு ப்ராப்ளம் தான்.